கலாத்தியர் 6. இந்த 6வது அதிகாரத்துல பவுல் கலாத்திய சபை மக்களுக்கு சொன்ன பொதுவான அறிவுரையும் பவுல் தன்னை குறித்து சொன்ன விஷயங்களும் இருக்குது. ஃபர்ஸ்ட், யாரை சீர்பொருந்த பண்ண வேண்டும் என்று சொல்றாரு. ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள். நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யாராவது ஏதாவது ஒரு குற்றத்தில் அகப்பட்டா அவங்கள சாந்தமுள்ள ஆவியோட சீர்பொருந்த பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை எப்படி நிறைவேற்றணும்னு சொல்லி சொல்றாரு. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்ற வேண்டும் சொல்லி சொல்றாரு. அடுத்தது, ஒருவன் எப்பொழுது தன்னைத்தானே வஞ்சிக்கிறவனாவான்னு சொல்றாரு. தான் ஒன்றுமில்லாதிருந்தும் தன்னை ஒரு பொருட்டென்று எண்ணினால் அவன் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவன் ஆவான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது நம்மளுடைய நன்மையில யாருக்கு பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திருவசனத்தில் உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும் சொல்றாரு. திருவசனத்தில் உபதேசிக்கப்படுகிறவங்க அதை உபதேசிக்கிறவங்களுக்கு சகல நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்க கடவன் சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் அறுப்பின் பலனை சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் நித்திய ஜீவனை அறுப்பான். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம் சொல்லி சொல்றாரு. அடுத்தது விருத்த சேதனம் பண்றவங்களை பத்தி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, யார் விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ள கட்டாயம் பண்ணுகிறாங்க அப்படின்னா, மாம்சத்தின்படி நல்வேஷமாய் காணப்பட விரும்புகிறவர்கள் தான் விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ள கட்டாயம் பண்றாங்க. ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்னா, தாங்கள் கிறிஸ்துவினுடைய சிலுவை நிமித்தம் துன்பப்படாதபடிக்கு அப்படி பண்றாங்க. அவங்க அவங்களோட மாம்சத்தை குறித்து மேன்மை பாராட்டும்படிக்கே விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ள விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பவுல் தன்னை குறித்து சொல்றாரு. நானும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன்.
கர்த்தராகிய இயேசுவினுடைய அச்சடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு பவுல் சொல்றார். இப்படியாக அப்போஸ்தலனாகிய பவுலும் பவுலோடு கூட இருக்கிற சகோதரர்களும் கலாத்தியா நாட்டில் உள்ள சபைகளுக்கு எழுதுறாங்க.